உறவுகள் எல்லாரும் சொல்லுங்க, இது வந்து பொன்னாங்கண்ணி கீரையா என்னன்னு பார்த்து சொல்லுங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கு, பறிக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய் எல்லாம் இதில் தான் வந்து இங்கிட்டு இங்கிட்டு ஓடுங்க விளாடுங்க. அதனால பயத்திலே நான் பறிக்க மாட்டேன். ஆனால் இது பொன்னாங்கண்ணி கீரையான்னு பார்த்துட்டு சொல்லுங்க, ஓகேங்களா? இதோட பூ பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, வெள்ளை கலர் பூ. இது நிறைய இருக்குங்க, நம்ம வீட்டை சுற்றி பக்கத்தில் இருக்கு நிறையா. தெரியுதுங்களா? பொன்னாங்கண்ணினா பொன்னாங்கண்ணின்னு சொல்லுங்க, இல்லை விச செடினா விச செடின்னு சொல்லுங்க.
ஏன் நாளைக்கு கீரை தானா?
இல்லை அதை போட்டு வச்சு நாளைக்கு ஒப்பேத்தலான்னு பார்த்தேன்.
அதுதான் கேட்குறேன். இது அவங்க பொன்னாங்கண்ணின்னு சொல்லிட்டா நாளைக்கு இதுதான் சமையல்னு விஷமா இருந்தா கூட பச்சை பச்சைன்னு வச்சு கொடுத்துடலாம்னு ஒரு ஐடியால இருக்கீங்களா? தெரியாம தான் நான் கேட்குறேன்.
இல்லை அவ்வளோ சீக்கிரம்லாம் அப்படி வச்சோம்னா உங்களோட சேர்ந்து நானும்ல இருப்பேன்.
ம். இல்ல தெரியல, இது என்னமோ மனமே இல்லை. அப்புறம் கீரை இருக்கு.
நாய் எப்போதான் ஒன்றுக்கு இருந்துட்டு போச்சு. நல்லா மணந்து பார்க்குறீங்களா? சும்மா சொன்னேன், சும்மா சொன்னேன்.
ம். கையில என்னது?
இது வந்து இந்த அந்தா மேலே இருக்கு பார்த்தீங்களா காய். மாடிக்கு போங்க சொல்கிறேன், மாடிக்கு போங்க அப்படியே.
மாடிக்கா? மாடி போய்
மாடிக்கு போய் ஒரு டூயட் போடுவோம்.
டூயட்டா?
அந்தாங்க கீழே விழுந்து கிடக்குங்க எங்களுக்கு பழம். யார் பறிச்சு திங்க? இங்கே இருங்க, நம்ம திறந்த உடனே அவங்க போயிடுவாங்க சௌரியத்துக்கு.
இல்ல என்ன அதெல்லாம் வாடி போனது விழுந்துருச்சு.
இங்கே இருங்க கிடக்குறத. அது மாடி விழுந்தது, இது இப்போ விழுந்தது.
இது பச்சை காத்துக்கே விழுந்துருது.
அந்தருங்க கிடக்கு. இல்லை அது பழுத்தது தான், அதை எடுத்து வச்சாலே குடிக்கலாம். நேற்று தான் கூட்டி தள்ளினேன். எல்லா காயும் நம்ம வீட்டு பக்கம்தான் கிடக்கு. புரியுதா? இங்க இருங்க, நடந்து போகையிலே பறிக்கலாம். இங்கே ஒரு கிலோவுக்கு இந்த காய்க்கு 80 ரூபாங்க. 80 100. அட்டை ஏறிடுச்சா?
இவ்வளவு நேரம் அங்கே நீல பட்டை ஏறி இருக்கும்.
இங்க இருங்க, அதுல பெரிய காய் தெரியுதா? இதுக்கு பேரு பேஷன் ஃபுட்டு. என்ன முத்த?
Passion fruit,
fashion ஃப்ரூட்டா?
passion fruit,
Fruit, fashion
passion fruit அப்படின்னு சொல்லுவாங்க.
fruit. இது இது இருங்க காமிங்க.
இந்தா இப்படி இருக்கும்.
இப்படி இப்படி இருக்கும் மஞ்சள் கலர்ல.
இது வந்து
இருங்க இங்க வாங்க. ஃபர்ஸ்ட் அம்மா இந்த பாருங்க, இந்த மாதிரி பச்சையா இருக்குங்க.
வச்சுக்கியா? ம்.
நிறைய இருக்கு. என்ன இல்லை நிறைய இருக்கு. இது கொஞ்சம் கலர் மாறினதும் இந்த கலர்ல வந்துடும்.
ஆமா,
இந்த கலர்ல வந்ததும் இதை இப்படி கத்தியை வச்சு நடுக்க வெட்டி
கத்தி என்னத்துக்கு?
உடக்கே கையில வச்சு ஒரு தட்டு தட்டுடியே
பிக்கணும்ல, எப்படி பிக்கவா இல்ல?
பாருங்க. ம் ம் மெல்ல மெல்ல அந்த பாருங்க உள்ள. இப்படி தோண்டி விட்டுருவாங்க. இருங்க இருங்க,
இங்க பாருங்க, இப்படி
இதுக்குள்ள
என்ன ஆச்சு?
அட்டையான்னு தெரியல. இதுக்குள்ள இப்படி இருக்கும். இதுக்குள்ள ஜீனியை போட்டு ஸ்பூன்ல கலக்கு கலக்குன்னு கலக்கி பிள்ளைங்க சாப்பிடுவாங்க.
ம். உப்பு போட்டும் சாப்பிடுவாங்க, ஜீனி போட்டும் சாப்பிடுவாங்க. பிரகதி இதுனாக்க முழு மூச்சா அவங்க அம்மா கணக்கா திம்பாங்க.
நான் வந்து எதுவுமே போடாம சாப்பிடுவேன். இப்ப லைட்டா அதை வாயில வச்சு பாருங்க முத்தே, வச்சு பாருங்க, ஒன்றும் வச்சு பாருங்க பாப்போம்.
புளிக்கும். வாங்க பேஷன் ஃப்ரூட் சாப்பிடலாம்.
ம் நீங்க சாப்பிடுங்க, உங்க முகத்துல எக்ஸ்பிரஷன் தானே தெரியணும்.
இந்த நீ வச்சு சாப்பிட்டுருப்பா.
ஆனா லைட் புளிப்பு தான். அந்த புளிப்பு அப்பா நமக்கு புளிப்புக்கு ஆகவே ஆகாது.
<laughs>
அந்த புளிப்போடு சேர்ந்து சின்ன ஒரு ஸ்வீட்டும் வரும். இது நல்லா இருக்கும். ஆனா இதுல வந்து ஜீனி போட்டு சாப்பிடுவாங்க, சின்ன குழந்தைங்களாம் ஜீனி போட்டு சாப்பிடுவாங்க, நல்லா இருக்கும். ஆனா இந்த வருஷம் தான் இது ரொம்ப அதிகமா இந்த பக்கம் மரம் இந்த பக்கம் தள்ளி வந்துருச்சு.
இது ஜூசி. அது நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா, அதனாலதான் கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது பாரு.
நல்லா கொத்து கொத்தா காய்ச்சிருச்சு. இவ்வளவு காய்ச்சதே கிடையாது இந்த மரம் இது வரைக்கும்.
ஆமா, அது நம்ம பக்கத்து வந்தனாலதான் அம்புட்டும் காய்ச்சிருக்கு. வேணுங்கிறத பறிச்சுக்கமா அப்படின்னு பாருங்க.
ம் இத கூட்டி கூட்டி அள்ளுறதுக்கே.
இதை கூட்டி அள்ளி இதை ஒதுங்க வைக்கிறதே பெரிய விஷயம். ஆனா இப்படி கிடக்கு பாருங்க நல்லா.
ம் இது ஒரு பொன் மாலை பொழுது, இது ஒரு பொன் மாலை பொழுது, வானமகன். அதுக்கடுத்து என்ன வரும்?
தெரியல.
பாட்டு நமக்கு பாட தெரியலனாலும் வாய் அசைச்சு நம்ம இது வேணும். இந்நேரம் வரைக்கும் அந்த சிங்கிளா நான் ஒரு பாட்டு எடுக்கிறதுக்கு சாந்தாப்பட்ட கஷ்டங்கள் துயரங்கள் எவ்வளவு தெரியுமா? பெரிய போர்க்களமே முடிஞ்சு கீழ இருந்து மேல வந்திருக்கிறோம் நாங்க இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு.
ஆமா, வேற ஒரு குறை சொல்லிடக்கூடாது.
இப்படி சரியில்லை, இப்படி சரியில்லை, அப்படி சரியில்லை, அப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, முத்தை இப்படி வந்து இப்படி வாங்க. இந்த காமெடிக்கு நான் இவங்களை போட்டு பாடாப்படுத்துவேன். இந்த சிங்கிளா பெர்ஃபார்ம் பண்ணாலே நமக்கு ஆகவே மாட்டேங்குது.
இவர் அதுக்கு ஒத்து வர மாட்டாருங்க. நானா கட்டாயப்படுத்தி நீங்க சிங்கிளா செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்னோட கட்டாயத்துக்காக முத்து சிங்கிளா பாட்டு செய்யறாங்க. அது வந்து எனக்கு நிறைய ஜென்ஸ் வந்து சிங்கிளா பாட்டு பாடுறது பார்ப்பேன்.
அவ பார்த்தோன்னா அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா, இந்த மாதிரி நம்ம முத்தும் செய்யணும்னு ஆசையா இருக்கும். சரி, அவங்க ஆசையை நிறைவேற்றி பண்ண ஃபர்ஸ்ட் ஒரு டேக் ரெண்டு டேக் ரொம்ப ஆர்வமா பண்ணுவேன்.
முத்து
நானே பார்ப்போம், அதுவும் பார்க்க நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு 3 4ன்னு போகும்போது என்னத்த செஞ்சுக்கிட்டுன்ற மாதிரி ஆகி போயிரும்.
செய்யும் போதே செய்யணுமா செய்யணுமான்னு யோசிக்க கூடாது. நல்லா செய்யணும், நம்மளால நமக்கு என்ன அதுக்குள்ள கொண்டு வரணுமோ அதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதா ஒரு தாட்டு. என்ன?
அப்ப ஓயாம சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப எப்படின்னா நாளைக்கு ஒரு படம் கடம் போச்சுன்னா ரொமான்ஸ் சீனு, ரொமான்ஸே நமக்கு வராது சாந்தான்னு சொன்னோம்னா நமக்கு காமெடி தான் வரும், ரொமான்ஸ் சீனே வருது, ஏதோ ஒண்ணு பண்ண சொல்றாங்க, டேரக்டர் சொன்னா பண்ணித்தானே ஆகணும் அப்படின்னாங்க. சரின்ட்டு பண்ணி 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 பார்த்தேன், முடியல, ஏதோ சுமாரா தான் பண்ணி விட்டுருக்கோம்.
அதாவது ஒரு நடிகனுக்கு மெயின் என்ன தெரியுமா? இடம் பொருள் ஏவல்னாலாம் பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு இடத்துல அழுன்னு சொன்னா அழுணும், நடின்னு சொன்னா நடிக்கணும், ஓடுன்னு சொன்னா ஓடணும், உருளுன்னு சொன்னா உருளணும்.
அது இப்ப முடியாது.
நான் வெள்ளை வேஷ்டி கட்டியிருக்கேன் சகதியில இறங்க மாட்டேன்லாம் சொல்லக்கூடாது. இப்ப நீ இந்த சகதியில பெரலு அப்படின்னு சொன்னா பிறண்டணும்.
ஓ
புரியுதா? அதான், அதாவது நம்ம காசு வாங்குற காசுக்கு தக்கன நம்ம மெனக்கட்டு நடிப்பு கொடுத்துட்டு வந்துடணும்.
புரியுது புரியுது.
அவங்களுக்கு கொடுக்குற காசு தெண்டம்னு சொல்லாத அளவுக்கு நடிச்சிட்டு வந்துடணும். ஓகேங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது இது. ஓகே, நீ மட்டும் இங்க இருந்து அந்த பக்கம் திருப்புங்க.
அதுதான் சொல்லிட்டேன். சரி, கேட்டவங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிருக்கும். இந்த பழத்துக்கு இங்கே வந்து ஒரு கிலோவுக்கு 100ல இருந்து 80 ரூபா வரைக்கும் இருக்கு.
ஆமா, அதே ஒரு ஒரு 2 தினுசான பழம் இருக்கு. ஒண்ணு வயலட்டாவும் இருக்கும்.
ஆமா, வயலட் அந்த அதுல இருக்கு.
இருக்கு. ஆனா அந்த பக்கத்துல இருக்கு, தெரியாது.
இந்த வயலட் இருக்குங்க. வயலட் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்னைக்கு காமிச்சேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பெருசு இருக்கு பார்த்தீங்களா, பச்சை. அது இன்னும் கொஞ்ச நாள் அதை தெரியுது பாருங்க, ரெண்டுக்கு நடுக்க.
அந்த பெருசு வந்து இன்னும் கொஞ்சம் பழுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் தான் மாறுது. ஓகேங்களா? அந்த தொங்குது பாருங்க பெருசு, அது வந்து வயலட் கலரில் தான் மாறும் அந்த பழம். ஓகேங்களா? ரைட்.
இந்த வயலட் கலர் பழத்துக்கு ஒரு ரேட்டு, இந்த எல்லோ கலர் பழத்துக்கு இன்னொரு ரேட்.
ஆனால் பச்சை கலரில் இருக்கும்போது எடுக்க மாட்டாங்க, காய் எடுக்க மாட்டாங்க.
ஆமா, காய் எடுக்க மாட்டாங்க, பழமா தான் எடுப்பாங்க.
பழமாக கொண்டு போய் கொடுத்தா மட்டும்தான் கடையில் எடுப்பாங்க.
ஆமா, கிளியர் ஆயிடுச்சுக்கா, ஆச்சுக்கா.
ஓகேங்களா? கிளியர் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அப்புறம் மேலே வந்து வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு எத்தனை வட்டம் வீடியோ போட்டாலும் உங்களுக்கு இங்கே இருங்க மாங்காயை பாருங்க. ஆனால் இந்த மாங்காய் வந்து நமக்கு கிடைக்க போகிறது கிடையாது. எடுத்துக்க சொல்லுவாங்க, எங்களுக்கு அது பிடிக்காது. குட்டி குட்டி மாங்காயாக இருக்கும்.
பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு, மத்தாலந்தான் புத்தம் புது குத்தாலந்தான், மத்தாலந்தான் புத்தம் புது குத்தாலந்தான், ஒரு மச்சாரந்தான் வைக்காமலே ஹோ, ஒரு மச்சான் வந்தான் மச்சான் வந்தான் ஹோய்.
ஆ ஒரு ஒரு மச்சான் வந்தா முக்காமலே ஹோய். ஒரு அப்படியே ஒரு ஸ்டெப்பு போடுங்க, பூத்து பூத்துன்னு.
ஸ்டெப்பு போடுவா கிட்ட.
ஆ
அப்புறம் நீலாம் என்ன சொன்னோன்னே ஸ்டெப்பு போட மாட்டேங்க, நீலாம் நடிகனே கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்லுவேன். நான் நடிகன் கிடையாதுதான் உண்மையிலேயே.
இல்லை இல்லை, அதெல்லாம் கிடையாது. கொஞ்சம் கூச்ச சுபாவம் அவ்வளோதான். ஆ ஆ
நான் சின்ன பிள்ளையில இருந்தே கூச்ச சுபாவத்தோட வளர்ந்துட்டேனா, அதனால அப்படி
ஆ ரைட் ரைட்டு.
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி இருக்குது. அதுல ஒரு பலாப்பழம் இருக்குதுன்னு கீழே உள்ள ஒரு நம்ம காந்தி வந்து சொல்லிட்டு போனாப்ல.
இந்த அந்த மரம் இருக்கு பாருங்க. நான் ஐயோ
போச்சா என்ன வீடியோ போச்சா?
எங்கிட்டு சூம் பண்றேன்னு சொல்லி இது எங்கிட்டு போச்சுனே தெரியல, ரொம்ப தூரத்துக்கு போயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னைய வச்சு தெரியுதா தெரியலையா?
உங்களை நல்லா தெரியுதுப்பா.
அப்ப அந்த மரத்துல ஒரு பலாப்பழம் கீழே வந்து பழுத்த பழம் ஒண்ணு இருக்கிற மாதிரி இருக்குன்னாக்க, பழுத்திருக்காது. நல்ல மழை பெய்யறதுக்குள்ள நாளைக்கு போய் அதை வெட்டிட்டு வந்து வச்சுட்டோம். தண்ணி இறங்கிருச்சுனாக்கா அப்புறம் சுத்தமா நல்லாவே இருக்காது பழம், சலசலன்னு போயிடும். தண்ணி இறங்குறதுக்கு முன்னாடி கொண்டு வந்து வச்சுட்டோம்னா 2 நாள்ல பழுத்துரும். வெட்டி சாப்பிடலாம்னு ஒரு யோசனை. அது போய் வெட்டி இன்னைக்கு போனா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு, அதனால எப்படியும் அட்டை இருக்கும். அதனால இன்னைக்கு போக கூடாது, காலையில போய் வெட்டி கொண்டு வந்து வச்சிடணும்.
ஆ அதுக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சு. அதனால யோகாசனம் பண்றாரு, மூச்சு விட்டு பாக்குறாரு. மூச்சு உள்ள விடுங்க, வெளியில எங்க முன்னாடி விட்டீங்கன்னு வைங்க.
அதான் மூச்சை உள்ள இழுத்துருங்க, வெளியில விடாதீங்க. எங்க முன்னாடி மூச்சு விடாம தான் இருக்கணும்னு சொல்லாம சொல்றீங்களா? தெரியாம தான் நானும் கேக்குறேன்.
நாங்க அப்படி சொல்லல. அந்த பயமும் அந்த பதட்டமும் உங்களுக்கு இருந்தா நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. நாங்க
அடே பயமும் பதட்டமும் வேற இருக்குன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
நீங்க தான் அப்படி நடந்துக்கிறீங்க.
இல்ல, உங்ககிட்ட பேசுறதுக்கு அவ்வளவு டென்ஷன்.
ம்
அப்ப இந்த டென்ஷன் அப்படியே இறக்குறோம், அப்படி இறக்கி அப்படியே உள்மூச்சை வாங்கி வெளிமூச்சை விடணும்.
டென்ஷன், அதாவது டென்ஷன் வர்ற அளவுக்கு நாங்க என்னங்க பண்ணேன் நான் இவரை?
அப்பதான் டென்ஷன் குறையும். நீங்க எதுவுமே பண்ணலைனாலும் எங்களுக்கு டென்ஷன் தாம்மா. நீங்க எதுவும் பண்ணினாலும் டென்ஷன் தான், பண்ணலைனாலும் டென்ஷன் தான்.
40 வயசுக்கு மேல போனாலே டென்ஷன் தான். என்னங்க?
ஆமாப்பா.
சின்ன நான் என்ன தேய்க்கலனால என் மண்டை பெரிய, இந்த மண்டை தான் தெரியும்.
இந்த இதை கேட்டிருந்தாங்களே இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு, கையில என்ன இந்த நூலு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அதாவது
எவ்வளவு கண்கூடா பாக்குறாங்க பாருமா உன்னைய.
அதாவது இது எதுக்குக்கா இப்படி நூலு என்ன தையல் போட்ட மாதிரி தச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதை புடிச்சுக்கிட்டீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். சரி வேண்டாம் இல்லைன்னா ஏ அப்பா சாமி இருங்க, இது பிடிக்க சொன்னதுக்கு எவ்வளோ நக்கலா பேசுறாரு பத்தியெல்லாம்.
இல்லாட்டி சொல்ல மாட்டீங்களா?
இதே எங்கள் வீட்டில் சண்டை வர்றது.
இது ஏன் கையில வச்சிருக்கிறேன் அப்படின்னாக்கா, இது வந்து பிரகதிக்கு ரொம்ப பிடிக்கும். அது பழுத்ததா அதை கொண்டுட்டு போய் சரி ஜீனி கலந்து கொடுத்தாம சாப்பிட்டுருவான்.
அப்படி சொல்றது வந்து சும்மா புளிப்பு இவருக்கு வீக்னஸ்ங்கிறது தெரிஞ்சு போயிரு எல்லாருக்கும்.
இல்லைன்னாலும் அப்படி கிடையாது, நான் தின்றுப்பேன். ஆனா இதுல ஜீனி போட்டுதுன்னா இன்னும் நல்லா இருக்கும், அதனால வச்சிருக்கிறேன் நான் கையில, வேற ஒண்ணும் இல்லை.
அப்படி சொல்லுங்க. தம்பிகளுக்கு கீழே ரெண்டு இருக்குங்க. இப்ப பழுத்து பழுத்து இந்த பக்கத்து விழுகுது. அதே அந்த வீட்டுக்காரம்மா சொல்றாங்க, பழுத்து ஒண்ணுமே இங்கிட்டு விழுக மாட்டேங்குதே சந்தானம், விழுகும்போது எடுத்து தரேன் இருக்கேன். சரி கேளுங்க, இதை என்ன மேட்டர் சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த நூல் மேட்டர்.
அதான் நூல் எதனால அப்படின்னு சொல்லி கேட்டீங்க.
அதாவது நான் சொன்னேன், இதோட வளையம் ஒண்ணு அந்து விழுந்துருச்சு, எப்ப அந்து எங்க விழுகுதுன்னு தெரியாதுன்னு ஒரு பயம் சொன்னேன். உடனே என் முத்து முத நாள் சூசியின் நூலை தூக்கிட்டு வந்துட்டாரு. என்னன்னு கேட்டதுக்கு, நம்ம இந்த கண்ணிக்கு அந்த கண்ணிக்கு இழுத்து போட்டு கட்டினோம்னா அவ்வளவு சீக்கிரம் அந்து விழுகாது, கையிலே இருக்கும்னு. அப்படி திறமசாலி கட்டினதாங்க இது. எந்த அளவுக்கு கட்டி இருக்கிறாருன்னு மட்டும் பாத்துக்கங்க.
போகாத அளவுக்கு கட்டுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. போகாத அளவுக்கு கட்டி வச்சிருக்கிறேன், அவ்வளவுதான். போதுமா? Right right.
பாத்தீங்களா எப்படி கட்டி வச்சிருக்கிறாருன்னு. இந்த திறமசாலி கட்டினது
இந்த திறமசாலி கட்டுனதாங்க.
அது.
போகாத அளவுக்கு கட்டுங்கன்னா அப்புறம் அப்படித்தானங்க கட்டணும். சின்ன சின்னதா கட்டிட்டோம்னா டக்குன்னு அந்து போச்சுன்னா என்ன செய்யறது? அதனால கொஞ்சம் நல்லா இழுத்து இழுத்து சுத்தி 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 கட்டி வச்சிருக்கிறேன். இங்க அருணாக்குடி கூட அப்படித்தான் கட்டிருக்கேன், பாக்குறியா?
சரி அப்புறம் என்ன காமிங்க.
இல்ல அங்க நான் ஒன்னே தான் கேட்டேன். அப்படி அதாவது ஒரு நூலை போட்டு தான் கட்டி வச்சிருக்கிறேன். என்ன காரணம்னா, சில நேரம் கொஞ்சம் கொக்கியில இருக்கும், நம்ம கொக்கியில நூல் மாட்டிருப்போம், அது டப்புன்னு அந்து போச்சுன்னா எங்கேயாச்சும் விழுந்துரும். கூட ஒரு ரெண்டு சுத்தி சுத்திட்டோம்னா அந்த ஆளும் அங்கனக்குள்ளேயே கிடக்கும். அதுக்காக தான் அப்படி கட்டி வைக்கிறது. ஓகேவா?
சரி, பார்வைக்கு அசிங்கமா இருந்தாலும் யூஸுக்கு யூஸ் ஆனா சரி.
பார்வைக்கு அசிங்கமா இருக்க, நல்லா இல்லையால? நல்லா தானே இருக்குது.
இல்ல பார்வைக்கு ஏதாவது நூலும் கீழுமா அப்ப எல்லாரும் பார்த்து தையல் போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தீங்களே, அந்த மாதிரி இருந்தாலும் நம்மளோட பாதுகாப்புக்காக இப்படி கட்டினனால தப்பு இல்லைன்னு நான் நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன்.
ம்
அதே உள்பக்கம் தானே இருக்குன்னு.
ம் ம்
ஓகேங்களா? ஓகே. திருப்பி என்னமோ கேட்டிருந்தீங்க. என்னது, கேரளாவில் செண்டுக்கு எவ்வளவுக்கா?
நீங்க இருக்கிற இடத்துல, அதாவது நீங்க இருக்கிற ஏரியாக்கள்ல இடத்துக்கெல்லாம் சென்ட்டுக்கு என்ன ரேட்டு அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் சென்ட்டுக்கு இங்கே ரேட் அதிகம் தான். என்னன்னு கேட்டாக்கா, நாங்கள் இருக்கிறது இந்த ஃபாரஸ்ட் ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு புரளியை கிளப்பி விட்டுருக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இன்னொன்று வந்து நாங்கள் இருக்கிற ஏரியால எல்லாமே ஃப்ரெண்ட் ஒரு ஒரு ஏரியா அனுசரிச்சு.
இப்போ நான் தான் காமிக்கிறேன் பாருங்க. அந்த வீடு கட்டுறாங்க பாருங்க, அந்த பில்டிங்கை ஓடுட்ட வீடு, அந்த இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா செண்டுக்கு 4 லட்சம் ரூபாங்க.
ம் ம் ம்
ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த ஒரு பள்ளி இருக்கு பாருங்க, அந்த அந்த சர்ச் இருக்கு பாருங்க, அது வந்து மெயின் பைபாஸ்.
சர்ச்சு. ம்
அங்கே பார்த்தீங்கன்னா செண்டுக்கு 15 லட்சம் ரூபாங்க. மெயின் பைபாஸ்னா மெயின் பைபாஸ். ஓகேங்களா?
மெயின் ரோடு, மெயின் ரோடு. ம்
மெயின் ரோடு. ஓகேங்களா? அந்த ரோட்லலாம் வாங்கணும்னா செண்டுக்கு 15 லட்ச ரூபா, 16 லட்ச ரூபா. இந்த ஓடுட்ட வீட்டுக்கிட்டலாம் வாங்கினீங்கன்னா செண்டுக்கு 4 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா.
ம்
ஓகேங்களா? இப்போ எங்களை மாதிரி காட்டுக்கிட்ட வாங்குனீங்கன்னா 3 லட்ச ரூபா, 3.5 லட்ச ரூபா அவ்வளோக்குள்ளதான் வரும்.
அவ்வளோக்குள்ள தான் இப்போ போகும். நாங்க கொடுத்தாலும் அவ்வளோக்கு தான் இப்போ போகும்.
இப்போ போகும். ஆமாம்.
ஆமா.
இப்போ நம்ம அந்த அந்த மண்ணு வெட்டி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா?
ம்.
அந்த இங்கே அது வந்து மொத்தமாக இருக்கிறதுக்கு விற்கிறதுக்கு தான் போட்டிருக்காங்க. எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு தெரியலை.
அது எவ்வளோ என்ன விற்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது.
விற்றா நான் சொல்கிறேன் எவ்வளோக்கு போயிருக்கு இந்த மார்க்கெட்டுன்னு. ஆனால் இப்போ நிலைமை இப்படித்தான் இருக்குன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஏன்னா போரஸ்ட்டுங்கிறனால என்னது கடுவ சங்கீதமா
கடுவ சங்கேதம் அப்படின்னு சொன்னாக்க இது வந்து ரிசர்வ்டு ஏரியா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு போராட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நீங்க அறிவிக்க கூடாது அப்படின்ற மாதிரி போராட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது எப்படி போய் முடியுதுன்னு தெரியல, பார்க்கலாம். அது இனி ஆட்சி மாறும்போது இந்த மாதிரி வருதா என்ன ஏதுன்னு தெரியல.
எல்லாருக்கும் ஏற்றது நமக்கும்.
எல்லாருக்கும் ஏற்றது இப்போ இங்கே இருக்கிறது நிறைய இடங்கள் இருக்குது.
அதாவது
அதாவது ஃபாரஸ்ட்ல இருந்து இத்தனை மீட்ரு தூரத்துக்கு ஒரு ரிசர்வ்டு ஏரியாவா அறிவிச்சிருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம். அதுலலாம் நம்ம வீடு இதெல்லாம் நம்ம ஏரியாக்கெல்லாம் படுதான்னு தெரியல, பார்ப்போம் என்ன ஏரியா தான்.
1 கிலோமீட்டருக்கு உள்ள உள்ளவங்க எல்லாரும் படுவாங்கன்னு தான் சொல்றாங்க. என்ன ஆனாலும் சரி, 10 ஆளுக்கு ஏத்ததும் நம்ம இந்த ஒத்தாளுக்கு அப்படிங்கிற
ஏமா 1 கிலோமீட்டர்னா முனிசிபாலிட்டியே இருக்காதுமா.
அதைத்தான் சொல்றேன்.
ம்
இதை மொத்தமே வயநாடே அப்படித்தான் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. என்ன இருந்தாலும் நமக்கு ஓகே தான், எல்லாருக்கும் ஏத்தது நமக்கும் நாங்க இருக்கிறோம். ஓகேங்களா?
ம் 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 கோடிக்கணக்கில் காசை கட்டி வீடை கட்டி இருக்கவங்கலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க.
நம்மளாவது கொஞ்சம் முடக்கம்தான். கோடி கணக்கிலெல்லாம் முடக்கி போட்டு இன்னும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா?
<laughs>
கட்டிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு வராததான் நமக்கு அப்படின்னு சொல்லி ஏத்துக்க வேண்டியதே, டேக் it ஈஸியா நினைச்சுக்க வேண்டியதே.
ஓ, டேக் it ஈஸியா நாங்க நினைச்சுக்கிறோம்.
ஆமா ஆமா.
என்னைக்குமே எந்த விஷயத்தையுமே நாங்க டேக் it ஈஸியா நினைச்சிருக்கிறோம். இப்ப நான் டக்குன்னு இப்ப நான் வந்து சாந்தாக்கு ஒரு குத்து விடுவேன். அப்ப கூட அவங்க டேக் it ஈஸியா தான் எடுத்துக்குவாங்க.
நீங்க மேல குத்து விடுங்க, நான் கீழே குத்து விடுறேன். சரியா போச்சு அல்ல?
இல்லைன்னா கால்லையா? கால்ல மிதிப்பியா?
Right right.
ம் ம்.
கடைசி வரைக்கும் போன பிடிச்சாரா பத்தியலா? மனுஷன் சரியான கல்லூல மங்கனா இருக்கிறாரு.
போனை கொண்டாமா நான் பிடிக்கிறேன். கொடுமா கொடுமா. அப்புறம் கீழே போனா அடி விழுகும். நம்ம கிடையாது. நான் எதுக்காக போனை பிடிக்கலன்னா முன்னாடி வந்தாக்க இந்த நரைச்ச தாடி தெரியும். அப்ப அண்ணா ஷேவ் பண்ணுங்கண்ணான்னு ஒரு 10 கமெண்ட் வரும். அந்த காரணத்துக்காக.
இன்னைக்கு தாங்க பண்ணல, நேத்தெல்லாம் பண்ணாங்கங்க. ஒரு நாள் விட்டுட்டாலே வந்துருதுங்க.
இப்பெல்லாம் டெய்லி ஷேவ் பண்ண வேண்டியதா இருக்குதுங்க.
மண்டையிலே இந்த பெருக்கெல்லாம் வளரனா நமக்கு வளருதாங்க. நமக்கு வளர்றதுனால கொஞ்சம் முடி இருக்கும், நமக்கு வளரவே மாட்டேங்குதேங்க.
ஓ, அப்படியே முடிய எடுத்து ஸ்டைலா முன்னாடி போட்டு காமிச்சிட்டு பின்னாடி போட்டுட்டாங்க.
முன்னாடி இருந்த முடினா விடாமலே போட்டுக்கிட்டு இருந்திருப்பேன். இப்போ முடி கம்மியானதுனால போடவே மாட்டேங்குது.
ம். <laughs>
அதுதான் நிஜம். நான் முன்னாடி வியாபாரத்துக்கு போகையிலலாம் பழைய வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா முடி கொஞ்சம் கட்டியாகவும் நீளமாகவும் இருக்கும்.
ஆமா,
இப்போ ரெண்டுமே இல்லை. ஏன்னா கட்டி குறைஞ்சனால நீளத்தை வெட்டி விட்டுட்டேன். வெட்டுனதுலேருந்து நீளம் வளரலை. அதுதான் நிஜம். சரி.
அவ்வளவு வயசாயிடுச்சுன்னா அப்புறம் வளராது சாந்தா.
ஆனா உங்களுக்கு மட்டும் வெறும் நரைச்ச முடியா வளருதே.
வயசாயிடுச்சு. எங்களுக்கு நரைச்ச முடினாலும் வளருது இல்ல, உங்களுக்கு அது கூட வளர இல்ல.
அதை தான் சொல்றேன். அதாவது வளர்ச்சி இல்லை.
அப்படி ஒத்துக்கங்க.
வளர்ச்சி இருந்திருந்தா ஆளு வளர்ந்துருப்பேன்ல. என்னங்க? சரி ஓகே. இது எப்படி இருந்தா என்ன, நான் அதே பழஞ்சோல் எங்க வீட்டுக்காரர் சொல்லனே, ஆளு குட்டையா இருந்தா என்ன, இவருக்கு தக்கன கட்டையா இருக்கனா அது போதும் என்ன.
ம்.
சரி ஓகே. நாங்க அப்படித்தான் அடிச்சுக்குவோம் பிடிச்சிக்குவோம். அப்புறம் கொஞ்ச நேரத்துல உங்கள்கிட்டையும் திட்டு வாங்குவோம்.
ஆமா.
இன்னைக்கு அக்ஷய திருதியை எல்லாரும் எப்படி எப்படி கொண்டாடுனீங்க? நல்லபடியாக கொண்டாடுனீங்களா? அக்ஷய திருதியை வந்து வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டீங்களா? யார் யாரெல்லாம் தங்கம் வாங்குனீங்க, யார் யாரெல்லாம் எத்தனை கிராம் வாங்குனீங்கன்றதை நீங்கள் முடிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா?
ஆமா, எல்லாரும் விருப்பப்பட்டவங்க சொல்லுங்க, விருப்பம் இல்லாதவங்க சொல்ல கட்டாயம் கிடையாது.
அதுக்காக சொல்லியே ஆகணும்லாம் நாங்கள் சொல்லல. இல்ல வாங்கினா அது ஒரு கமெண்ட் தானே நமக்கு சொன்னா, ஆமா நான் அன்னைக்கு 1 கிராம் வாங்கினேன், எனக்கு ஒரு அரை கிராம் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா சொல்லுங்க. ஓகேவா?
ஆமா ஆமா, நாங்க இது வரைக்கும் அந்த பழக்கம் பழகல. இந்த வருஷம் முதல் நம்ம ட்ரை பண்ணுவோம், பார்ப்போம் தங்கம் பெருகுதான்னு பார்ப்போம். என்னங்க?
சரி, ஓகேங்க. பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.